இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்த்தோம். குருக்ஷேத்திரத்தை பத்தி பார்த்தோம். அதே போல பகவத்கீதை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்தோம். அதன் பிறகு துரியோதனுடைய தோல்விக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம். துரியோதனுடைய தோல்விக்கான காரணம் என்னது? முதல் காரணம் என்னது? பயம் அப்படிங்கிறது. ரெண்டாவது காரணம் என்னது? மதிப்பு இல்லாத விஷயம், பெரியவங்க மேல மதிப்பு இல்லை. மூன்றாவது காரணம் என்னது? கருணை இல்லை. தன்னுடைய சொந்த தன்னுடைய சொந்தக்காரங்க, தன்னை சுற்றி இருக்கவங்க மேலே அவனுக்கு என்ன கிடையாது, கொஞ்சம் கூட கருணை அப்படிங்கிறது கிடையாது. தன்னுடைய சந்தோஷத்துக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருந்தான். நான்காவது நம்பிக்கையற்ற தன்மை. தன்னுடைய சைன்யத்து மேல அவனுக்கு என்ன கிடையாது, நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையா இருந்தது. ஐந்தாவது காரணம் என்ன தெரியுமா? கிருஷ்ணர் இல்லை. கடைசி விஷயம் இதுதான். கிருஷ்ணர் இல்லாதனால அவனுடைய தோல்வி அப்படிங்கிறது உறுதியானது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த ஐந்து விஷயத்தை நம்ம தவிர்க்கணும். என்னென்னது? முதல்ல வந்து பயம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது பெரியவங்க மேல மரியாதை இருக்கணும். மூன்றாவது மற்றவர்கள் மேலேயும் கருணை இருக்கணும். நாம் ஜெயிப்பதற்காக மற்றவங்க யாரை வேணா நம்ம வந்து துன்பப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. மற்றவங்க நம்ம என்ன பண்ணணும், அப்ப பார்த்துக்க முயற்சி பண்ணணும். நான்காவது முக்கியமான விஷயம் என்னது? ஆஹ் மற்றவர்களையும் நம்ம என்ன பண்ணணும், மதிக்க தெரியணும். அவங்களையும் நம்ம அவங்களுடைய திறமைகள் நம்ம என்ன பண்ணணும், உபயோகப்படுத்த தெரியணும். ஐந்தாவது என்ன விஷயம் அப்படின்னா கிருஷ்ணர் இருக்கணும். இந்த அஞ்சு விஷயம் இருந்தால் நம்ம வெற்றி பெற முடியும். இந்த ஐந்தும் இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட பீஷ்மர் இருக்கலாம், நம்ம கிட்ட துரோணாச்சாரியார் இருக்கலாம், நம்ம கிட்ட பெரிய படையா இருக்கலாம், தோத்து போயிடுவோம். காரணம் என்ன? இந்த ஐந்து குற்றங்கள். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த ஐந்து குற்றங்களை தவிர்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் எளிமையா என்ன பண்ண முடியும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது.